Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் பரங்கிமலை சென்னை சென்ட்ரல் மற்றும் விமான நிலையம் இம்கோ நகர் ஆகிய இரு வழித்தடங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் நூற்றி பதினாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு மூன்று வழித்தடங்களில் இயக்க பணிகள் விரைவாக நடைபெற்று வருகின்றன. இதில் மூன்றாவது வழித்தடம் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு மாதவரம் சிறுசேரி சிப்காட் வரையிலும், நான்காவது வழித்தடம் இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவுக்கு கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி வரையிலும், ஐந்தாவது வழித்தடம் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த பணிகளை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டு இறுதிக்குள் முடித்து அந்த வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்களை இயக்க நடவடிக்கை எடுக்க நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் ஏற்படும் கடும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க கோயம்பேட்டிலிருந்து புதிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்திற்கு அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இங்கிருந்து தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இங்கிருந்து சென்னையில் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்ல மாநகர பேருந்து சேவை மட்டுமே உள்ளது. இதனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில்தான் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் மெட்ரோ பணிகளில் ஒன்றாக கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் நீட்டிக்க வேண்டும் என பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் வரையிலான பதினைந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மெட்ரோ ரயில் திட்டத்தை நீட்டிப்பு செய்ய திட்டமிடப்பட்டது. இந்த நிலையில் சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் நீட்டிப்பு திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தைந்து கோடியில் பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம், பெருங்குளத்தூர், வண்டலூர் வழியாக கிளாம்பாக்கத்தை இணைக்கும் வகையில் மொத்தமாக பதினைந்து புள்ளி நாற்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ வழித்தடம் அமைய உள்ளது. மொத்தம் பதிமூன்று மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. கிளாம்பாக்கத்துக்கு தடையற்ற சாலை போக்குவரத்து மற்றும் மெட்ரோ போக்குவரத்து வழங்கும் வகையில் திட்டம் அமைக்கப்படும். இன்னும் நான்கு ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் முடிவு பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதனால் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மெட்ரோ ரயில் மூலம் நேரடியாக கிளாம்பாக்கம் வரை செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாவது கட்டம் முடிவடைந்தால் நகரத்துக்குள் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு மெட்ரோ வழித்தடங்கள் அமையும். இதனால் பொது போக்குவரத்து மேம்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு செல்ல வசதியாக எப்பொழுது மெட்ரோ நிறைவேற்றப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில் இந்த அறிவிப்பு சென்னை வாசிகளை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இதனிடையே கிளாம்பாக்கத்தில் புறநகர் ரயில் பயணிகள் முழுவீச்சு நடைபெற்று வரும் நிலையில் மே மாதம் முதல் செயல்பாட்டிற்கு வரவுள்ளது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.